அம்பலம் முன்னேதன்னைய மூவலதல் அல்லிண்டா கலந்தா வீரனுலனம் ஒன்னு நன்னைய மலர்ந்து போச்சா நின்றால் அமர
சிற்றம்பலம். மின்னேரணிய பாட்டு பாடு. எல்லாம் கல்லேதனைய
தல்லேதன்னைய மனதடையா அள்ளி உண்டு அவ்வல்ல தரல் வீண்ட என்ன தனையே இனி உன்னை கூடும் அன்றம் இயம்பாயே என்னால் அடியா பலம் தந்தா நான் அடிதடியா ஏ கேட்டேன் ஒன்னா கூடவை சிலை உடையாய் அருமைக்கு ஆ என்பே வல்லா உன்னை பணிந்தேத்தும் வளையேடியா நொறுந்தூடாது என்ன இடமே தீபாட்டு என்று இருந்த நோக்கி இருந்தாயே.
என்
ஏலம் இன்றி ஓம்புரிந்தி செறிவேரிந்தி அறிவின்றி தோழி பாவை கூட்டாத்த உணர்ந்து விழந்து கிடப்பேன் நீ வானும் தாத்தி மலை தாத்தி பாலா உள்ளட நெடியேட ஓரம் தாத்தி ஆண்டானை ஒளியே நின்றோ ஓடுவதே கெடுவேன் கெடுமா நெறிந்தே தேதிலாதாய் பழித்து தா படுவேன் படுவேன் படுவது எல்லாம் நான் பார்த்தா பின்னே பயன் என்ன கொடுமா நரகத்து அறிந்தாமே தாத்தே ஆத்தலும் குருமணியே நடுவாடு நில்லாத ஒளிந்தாத்தா நந்தோ எங்கள் நாயகமே தாயா உலையை தருவானே தாத்தி ஆத்தலும் குருமணியே சவலைய நாயே தழுந்து போவேனோ நம்பி இனித்தான் அருளியே தாயே என்றுருந்தாளனே தயானி என்ப எல்லையே நாயே நடுவே உள்ள ஆண்டாய் நாண்டா வேண்டாவோ கோவே அருள வேண்டாவோ தொடியெங்கிழவே அமையுமே ஆவாயெல்லாம் விரியுன்னை நந்தே என்பாராலோரா யாவாயெல்லாம் என்னளவோ ஆரஞ்சு என்னாரோ தேவே தில்லை நடமாடி தினைத்தே நின் தாத்தே தாயே நடிகை துடிதை படியாகி ஞானம் எல்லாம் விரல் வீத்தே நெறிய கண் அருளையன்னா ஈச்சடியே தூம்பெருந்துறையா நடிய பொருள் அவிநாசி அப்ப பாண்டி எல்லாமே தெரிய தெரிய அருளைய பெருஞ்சோதி செய்வது ஒன்றோடடியேனே, செய்வது ஒன்றோடடியேனே, செய்வது ஒன்றோடடியேனே.
தாராதொழிந்தாள் சவளையாய். பெரிய அரிய பரஞ்சோதி.